அங்கே ஒரு முடிச்சோண்டு போட்டுருக்காங்க. அப்புறம் இறங்கிரு.
இங்கே பாருங்க, அந்த இடத்துல தொங்கி கொண்டிருக்காரு. எவ்வளவு பெரிய நூல் உண்டு பாருங்க. 4 பட்டம் பாருங்க, பெரிய கயிறு பாருங்க, பட்டம் அப்படி போகுது பாருங்க. எட்டு நைட்ல 3 8 பேர் சேர்ந்து பாருங்க, டயரால மேல மேல போயிட்டாரு பாருங்க.
அதான் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கிறது வந்து வல்வெட்டித்துறையெல்லாம் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தைப்பொங்கலை முன்னிட்டு இங்கே வந்து நிறைய பட்டங்கள் உங்களுக்கு தெரியும், பட்டை போட்டி இங்கே வந்து நடக்கிறது. அதாவது அதை முன்னிட்டு பட்டங்கள் வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பட்டம் ஒன்று கட்டி சும்மா ஒரு ஷாம்பிளுக்கு ஒரு பட்டம் ஒன்று ஏற்ற போகிறாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் அவருடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்ப நீங்க பாக்குற இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பட்ட போட்டி நடக்கின்ற அந்த இடம், உதயசூரியன் விளையாட்டு மைதானம் இந்த இடம் தான் அது. அதுக்கு பக்கத்துல இருந்து அதுக்கு பக்கத்துல ஒரு கொஞ்சம் தூரத்துல தான் இன்றைய தினம் வந்து இந்த பட்டம் ஏற்ற போறாங்க பொடியில எல்லாம் சேர்ந்து. அதை தான் நாங்கள் பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா 15ஆம் தேதி பொங்கல் தினத்தை முன்னிட்டு சுருதிலயாவோட இசை நிகழ்வும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது. தென்னிந்தியாவிலிருந்து பல பிரபலங்கள் வந்து இதுல வந்து கலந்து கொள்ள போறாங்க இந்த இசை நிகழ்வுல. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா பட்டத்தினுடைய வால் வந்து தம்பி வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பெரிய வால்ன்னு பாருங்க. அதாவது வந்து டபுள் டபுள் பட்டு கயிறு போட்டு இந்த வால் வந்து கட்டுறாங்க. தொங்கல் வரைக்கும் இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப ஏற்ற இருக்கிற இந்த பட்டம் வந்து அவ்வளவு பெரிய பட்டம்னு சொல்ற அளவுக்கு இல்லை, சின்ன பட்டம் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப ஏற்கனவே 3 பட்டங்கள் வந்து ஏற்றப்பட்ட நிலையில பறந்து கொண்டிருக்குது. இப்ப அந்த பட்டத்தோட இப்ப இந்த பட்டத்தையும் வந்து இணைச்சி ஏற்ற போறாங்க. வித்தியாசமான முறையில இருக்க போது கூடுதலா ஒரு பட்டம் பறந்து பார்த்துருக்கீங்க. ஆனா ஒரே கயிற்றுல கிட்டத்தட்ட 4 பட்டங்கள் பறக்க போகுது. இப்ப இந்த தம்பியாக்கள் அந்த பட்டத்தை இழுத்து கொஞ்சம் அதுலதான் அந்த மற்ற பட்டத்தை கட்ட போறாங்க பாருங்க.
இவ்வளோ பெரிய பட்டம் கொண்டு வேறு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த நைலோன் கயிறு தான். அங்கே வேறு கயிறோட முத்தத்தை பாருங்க. இங்கே 3 கயிறு கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு. இப்போ இவரோட ஜாயின் பண்ண போறீங்களா அந்த பட்டத்தோட? இப்போ இந்த கயிறோட ஜாயின் பண்ணி இப்போ பறக்கிற இந்த பட்டத்தோட கயிறோட ஜாயின் பண்ணி தான் இதையும் ஏற்ற போறீங்கம்மா. அப்படியே இதில் ஏற்கனவே வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா 4 பட்டம் ஏறி கொண்டு இருக்குது ஒரே இதில். பார்த்தீங்கன்னா தெரியும், 4 பட்டமா 3 பட்டம் ஏறி கொண்டு இருக்கு பாருங்க. இப்போ இதோட சேர்த்து 4வது பட்டமா அப்படியே இந்த கயிறோட ஜாயின் பண்ணி தான் ஏற்ற போறீங்க. இப்போ பட்டத்தோட இழுவை வந்து கடும் இழுவையா இருக்கு பாருங்க. இவ்வளவு பேர் சேர்ந்து பிடிச்சி கொண்டு இருக்காங்க. ஒரு ஆளை அப்படியே இழுத்து கொண்டு போகக்கூடிய அளவு இழுவையா இருக்கு.
இங்க வாடா, இங்க வாடா. அதான் பிரிப்பா, விட்டு வா. பிரிப்பா.
அவங்க கிட்ட போனா தானே ஒரு ஆள் இலக்கு.
கையோடு.
மெதுவா விடாதயா இலக்கு.
இதோட முச்சு வந்து எப்படி கட்டிருக்காங்க பாருங்க, வித்தியாசமா கட்டிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் வந்து நூலை போட்டு முச்சு கட்டியிருக்காங்க. மெல்லிய நைலோன் நூலை பயன்படுத்தி தான் முச்சு கட்டியிருக்காங்க. பாருங்க, பட்டம் வந்து ஏற ஆரம்பிச்சுட்டு அங்கே ஒரு முடிச்சொண்டு போட்டிருக்காங்க பின்னுக்கு. அதே மாதிரி இதுல ஒரு முடிச்சொண்டு போட போறாங்கல்ல. இவ்வளோ பேர் சேர்ந்து ஏற்றுறாங்க பாருங்க. ஒரு பட்டத்தை ஏற்றுறதுக்கு இவ்வளோ பேர் இருந்து பாருங்க. முச்சை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. வால் சுத்து, இது வந்து வால் பாருங்க, வாலோட மியூட்டை பாருங்க எவ்வளவுக்கு இருக்கு.
சரி சரி.
இப்போ இவரோட மெதுவாக இதை விட்டா விட போறோம். இப்போ இதோட சேர்த்து மெதுவாக இதை விட போறீங்க. இதுவும் சேர்ந்து அப்படியே மொத்தமாக அப்படியே 4 பட்டங்கள் பறக்குது பாருங்க. இவ்வளோ கயிறை வந்து இலக்கணும் பாருங்க. இவ்வளோ பேர் சேர்ந்து விடுறாங்கன்னு பாருங்க. ஒரு பட்டத்தை இழுத்து கொண்டு போகுது பாருங்க. உங்க பாருங்க, உங்க பாருங்க. இஞ்சால ஒவ்வொரு ஒருத்தராக விளக்கி விளக்கி கொடுக்கத்தான் அங்காள வந்து நூலை விளக்கி கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட 8 பேர் சேர்ந்து இந்த பட்டத்தை ஏற்றி கொண்டிருக்காங்க. பட்டம் வந்து பாருங்க மேலே போக ஆரம்பிச்சிச்சு.
கஷ்டப்பட்டு தான் எல்லாம் ஏற்றி கொண்டு இருக்காங்க இந்த பட்டத்தை. உண்மையாக தைப்பொங்கல் 15ஆம் தேதி இப்போ கூட பெரிய பெரிய பட்டங்கள், பிரமாண்டமான பட்டங்கள் வந்து ஏற்றுவாங்க. கண்டிப்பாக நாங்கள் வருவோம். உங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, கண்டிப்பாக வருவோம். 3, 4 5 பட்டமா இப்போ தான் சரியாக தெரியும். 5 பட்டம் பாருங்க. ஒரே நூலில் வந்து தொடர்ச்சியாக வந்து 5 பட்டத்தை இணைச்சு கட்டியிருக்காங்க பாருங்க. எங்க டயர் கட்டுறதா? டயர் எங்கே கட்ட போகிறாங்க இல்லையா?
கை தடுக்கா மாறா.
என்னதுக்கு?
தொங்க தொங்க போறாங்க.
அட ஆக்கள் தொங்குறதுக்கா? ஆக்கள் தொங்குறது தான் இந்த டயர் வந்து கட்டுறதான். பாருங்க எவ்வளோ விளையாட்டு. இந்த பாருங்க வடை போட்டு இழுக்குது அங்கே முன்னுக்கு முன்னுக்கு பிடிச்சிருக்க வர தூக்குது பட்டமா. இங்கே வேற இப்படி இழுத்து இந்த பெரிய கரண்ட் போஸ்ட்லாம் கட்ட போறீங்க நம்ம பட்டத்தை.
கைய மாத்தடா. கைய மாத்து.
காணுமா?
நான்
பாருங்க.
கல்லு மணிக்கா
இல்லை வந்து ஒரு தம்பி ஒரு ஆள் ஏறுறாரு, ஏறி இருக்க போகிற
டேய் வடியா புரியா வேண்டாம்.
ஆளை பாருங்க எவ்வளோ தூரத்தில் தொங்கி கொண்டு நிற்கிறாருன்னு. கிட்டத்தட்ட 20 அடிக்கு உயரத்தில் தொங்கி கொண்டு நிற்கிறார்.
இந்த வழியா புரியுங்க.
ஆள் அந்த இடத்துல நிற்குது. இங்கே வந்து டயரில் வந்து ஒரு கயிறு ஒன்று கட்டி விட்டுருக்கீங்க. எதுக்கு பிரச்சனைனா டக்குன்னு அவரை தூக்கி இங்கே இழுக்கக்கூடிய மாதிரி.
அங்க பாருங்க புரியா என்ன பண்ணா என்ன தூக்கும் போடும்.
ரைட், ஆளை இறக்கியாச்சு, கீழே இறக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பட்டம் ஏற்றுறது வந்து எவ்வளவு ரிஸ்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரி சரியான கஷ்டம்.
அப்படியே அப்படியே அது பச்சை கலர் தொங்கட்டுமா?
அங்கே தொங்கல்ல வந்து தென்னை மரத்தில் கட்டி இருக்கணும் கயிறு. தொங்கல்ல தென்னை மரத்தில் கட்டியாச்சு. இப்போ இதை வந்து மெதுவாக விட போகிறாங்க. விட்டா கணக்காக வந்து அவர் வந்து பேலன்ஸ் பண்ணி பறக்க ஆரம்பிச்சிருவேன்.
எந்த கலர் ஓட்டம்?
பேலன்ஸ் பண்ணி விடணும் எல்லாரும், இல்லாட்டி ஒரு ஆளை தூக்கி விட்டுரும் பட்டம்.
இப்படி தூக்கி கொண்டு போகுதுன்னு பாருங்க ஆளை. எல்லாரும் விட்டா ஒரு ஆளை கண்டிப்பா தூக்குமா, அந்த அளவுக்கு பட்டத்தோட இழுவை வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, பட்டத்தை வந்து வெற்றிகரமாக ஏற்றி முடிச்சுட்டாங்க.
என்ன அங்க போய் உங்களுக்கு
இன்னும் அவ்வளோ உயரத்துக்கு ஆக்கள் எழுப்புறது
ஓ
என்ன கிடக்குனே
ஆ
என்ன கிடக்கு ஏத்தல.
என்ன 4-5 வட்டத்துக்கு கிடக்குது.
இன்னும் ஏற்ற கிடையாது.
நீங்க நாள காத்து கூடுவோன்ற ஏத்துல நீங்கள் ஏத்த பிரட்டா பாக்கு
இதே
அந்த உயரத்துக்கு ஆக்களை வந்து எழுப்பியும் விட்டுருக்கேன் பாருங்க.
உங்களை கதை என்ன அந்த அங்கே ஏற்றினா தான் உங்களை தூக்கும்.
இவ்வளோ உயரத்துக்கு டயர் இருக்குன்ட்டு அந்த உயரத்துக்கு ஆக்களை தூக்கிட்டு பிறகு இறக்கியும் இருக்கணும்.
அதெல்லாம் போயிட்டு
அவ்வளவு தூரத்துக்கு ஆக்களை கொண்டு போ மற்ற பட்டங்களை ஏத்தினா
ஆனா இதுல உடவையா கணக்கு எத்தனை பட்டம் ஏத்துவீங்க? உடவையா
ஒருவேளை பட்டத்துல சைஸை பொறுத்து பட்டம் பிடிக்கக்கூடிய மாதிரி நல்லா ஓவரா பிடிக்கலாட்டியே தெரியாது.
சைஸை பொறுத்தே ஏத்துறாரு. ம், அதான் அதான் 8 பேர்கிட்ட வேணும் கிட்டத்தட்ட.
கையை பார்த்து நீங்க அதே
பாப்பாங்க ஐயா. ஆமா,
கடத்தொழில் செய்யறவனே அப்படிதான்.
இல்லை இந்த கயிறு வட்டின காயங்கள் தான்.
எனக்கு ரொக்கெட்டு பேர் இங்கே.
ஆ
சரியா?
சரி அண்ணா, சொன்ன கேட்டதுக்காக எதிராக ரொம்ப நன்றி.
ஓகே. நான் வெண்படி என்ன தகப்பன் அந்த ஊர் இன்றைக்கு அதான் போறதுக்கெல்லாம் நிற்கிறாங்க.
Thanks. ஓ ஆ ரைட்டா ரைட்டா, சரி நன்றி.
சரி, நான்
ஓ நன்றி, சந்திப்போம் அண்ணா. நன்றி அண்ணா.
15 வரீங்க கடை போட்டு வாங்க நிற்போம்.
ஓ வரோம் ப்ரோ.
நாங்கள் இந்த மரத்துல பாக்ஸ் போட்டு வாழைக்குள்ள எல்லாம் கட்டி எல்லாம் நாங்கள் பொரியலாம்.
அப்ப நாங்க நேரா இங்க வரோம்.
இந்த மரத்துக்கு வாங்க, காலம்பு
ரைட்.
ஆ கண்டிப்பா.
நாங்கள் எல்லாம் கட்டி எல்லாம் பொங்குவோம்.
அப்போ அதில் வச்சு ஏத்துற இல்லை இங்கே.
இல்லை அதுல இல்லை, இதெல்லாம் தான்
ஆ
நாங்கள் உங்களுக்கு இங்கே செய்யறோம்.
இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு முறை செய்வோம்.
ஆ ரைட்டு.
ஆமா,
அதான் பெயிண்ட்ல அடிச்சு விட்டுருக்கோம் போல.
இல்ல பட்டம் தானே ஏத்துறது.
ஆ
பெயிண்ட்ல அடிச்சு நேற்று தான் பெயிண்ட்ல அடிச்சது.
பட்டம் அங்கே அங்க இங்க இல்லை, அங்க உதயசூரியன்
பெயிண்ட் அடிக்க நேற்று அங்கே அடிச்சாரு.
பட்டம் அங்காண்ட ஏத்துறது.
அங்கே ஏத்துறதா?
பட்டம் வெங்காயத்துல நாங்கள் இதுல பொங்கி பொரியல் ரீதியில
இதே இதுல வச்சு நிகழ்வு செய்வேன்.
எங்களை
இளைஞர் இளைஞர்
ஆ
ஊர்ல விட்டு கொடுக்காம செய்யறோம்.
ஆ ரைட்டு ரைட்டு.
தண்ணி தண்ணி
இதுல அந்த பாசெல்லாம் அந்த பால் சின்ன பானையில பொங்கி பாக்ஸ் எல்லாம் போட்டு
சரி, ஆதியோட இளைஞர் ஜேசி அடிச்சிருக்கோம்.
சரி அண்ணா.
ஆறுனாங்க. ஏசி அடிக்கும்
ஆ
ஜேசி அடிச்சிருக்கோம். இதே தான் ஜேசி அடிச்சிருக்கான்.
தாயோட இளைஞர் சொல்லி ஏசி
ஆ ரைட்
உங்களுக்கு ஜேசி அடிக்கிறோம்.
நாலண்டைக்கு ஏசி வருது மன்னார்ல இருந்து.
வருதா?
சரி, நான் வரேன்.
சரி. ஓ ஓ
சந்தோஷம்.
ஓகே, நான்
சரி தம்பி, சரியா சரி, நன்றி ப்ரோ.
அப்புறம் வா.
சொல்லுங்கண்ணா.
ஓ சரி சரி சரி. வர பதுமா
டயர்ல இருந்து நல்லா இருக்கு டயர். சும்மா வர
கவனம்டா தம்பி. பர பிற உன்னைய கொண்டே பிற மேலே கொண்டு போயிருப்படா பட்டம்.
கவனம் கவனம், இதுவல்ல விளையாடுறதுதான்.
அப்புறம் உன்னைய இறக்குறதுக்கு 10 பேர் வரணும் ப்ரோ. அப்படியே கொண்டு போயிருமாடா. அப்புறம் இறங்கிரு. பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்துட்டியா? பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்துட்டியோ? ஆ பட்டம் ஏத்தலையா அப்ப நீ?
எத்தனாம் ஆண்டு படிக்கிறடா? ஆறாம்.
பட்டம் கட்டி விடுறே இல்ல?
பட்டம் நாங்க தொழில் தான்.
ஆ
இந்த தொழிலோட மினக்கிறதுல ஏத்தேக்குல சும்மா போய் கூட மாட ஏத்துவோம்.
ஆ
மற்றும்படி
அப்ப இந்த முறை பட்டை போட்டிக்கு என்ன பட்டம் கட்ட போறீங்களா என்ன மாதிரி? நீ கட்டுறது அவ்வளவுமே இல்ல?
இல்ல,
அதான்
என்ன நெடியாடுல உள்ளவங்க எல்லாம் மீட்டிங் போட்டு அவங்க இந்த முறை கொஞ்சம் பெருசா நடக்கு, வளமையை விட பெருசா நடக்கு என்று சொன்னா இல்ல
இசை நிகழ்ச்சி எல்லாம் இருக்கு.
வளமையாவே செஞ்சு.
மீட்டிங் போட்டவங்க இல்ல, இசை நிகழ்ச்சியும் இருக்கு, அது டெய்லியும் உள்ளதானே. இந்த முறை வளமையை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்யற மாதிரி கழிச்சவங்க.
ஆ ஆ
என்ன மீட்டிங் வந்து எங்களை நான் குரூப்ல இருக்கிறேன், அவங்கள குரூப்ல.
ஆஹா
அப்ப கொஞ்சம் வித்தியாசமா மக்களை கவரக்கூடிய மாதிரி.
இழு இழு வடிவா இழுத்து போர்க்கா காட்டு.
ஆ
டெய்லி ஒரே இதை, ஆனா கொஞ்சம் வித்தியாசம் தான். அவங்களோட இதே எங்கேயுமே பார்க்க இயலாது.
ஆமாம்,
என்ன போன வருஷம் முதலாவது வந்த பட்டமே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு பிளேன்ல இருந்து ரெண்டு பிளேன் வந்தது.
என்ன ஆள
ஓ, ஒரு பிளேயர்ல இருந்து ரெண்டு பிளேயர் உள்ளுக்கு இருந்து வந்தது.
அதான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சது.
அது வந்து இப்ப நாங்க இப்ப நீங்க கூட யோசிக்க மாட்டீங்க, இது என்னடான்ற மாதிரி தான் அது. அப்ப அப்படி அவங்க யோசிச்சு செய்யறாங்க.
அதான்
இந்த முறை இன்னும் கொஞ்சம் அந்த முன்னுக்கு வந்தவன் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா தான் செய்து மக்கள் இந்த மனதை பிடிக்கணும் என்று சொல்லி செய்யறாங்க.
நன்றாக. ம்
அது இன்னும் அவங்க வெளியில கொண்டு மாட்டாங்க. இரவுலாம் பட்ட அந்த படலமே ஏற்றுவாங்க,
தேவையில்லான்னு செட் பண்ண.
பட்டத்தை காட்ட வேணாம், சர்ப்ரைஸா இருக்கும்.
பட்டம் காட்ட மாட்டாங்க.
அதான்.
இரவுலாம் ட்ரையலே பார்ப்பாங்க. இரவுல 12 1 மணி 2 மணிக்கு தான் ட்ரையல் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ.